அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் எழுநூற்று இருபதில் நூற்று ஐம்பத்தி ஒன்று ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு ஜம்புத் தீப தாதகி கண்டத்தில் நிகழ்கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ஓம் ரீம் தாதகி தீப பூர்வ விஜயமேரு வரதட்சேத்தே வன்கால உத்தியோதீரங்கர பரமஜனேவாய நமஹி தீப பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வன்கால உத்தியோதீரங்கர பரமஜனேவாய நமஹ ம்ீம் தாகித்ிபய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வதமானங்கர பரமஜனேவாய நமஹ ஓம் ரீம் தாரகி ரிபய பூர்வவிஜய பரதக்ஷத்திரை வதமானோர பரமஜனேவாய நமஹ ஓம் ரீம் தாககி ய்பய பூர்வவிஜய பரதக்ஷேத்ய வர்மா கால ஸ்ரீ தீர்த்தங்கர உத்தியோதீரங்கர பரமஜனேவாய நமக ஓம் ரீம் ீம் தாககி ய்பய கால ஸ்ரீ வன தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் ஜாத ஈதிப பரம பூர்வவிஜய பரதக் க்ஷத்ய வதமானோதீர்திர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாககித்விப பூர்வவிஜய பரதக் கஷத்ய வதமானோதீரங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ரீம் தாகீத்வீப பூர்வவிஜய भरदक्षेत्रे वर्धमानकाले श्री उद्योधतीर्थङ्करपरमजनदेवाय नमो नमः